இது ஒன்றும் இல்லை, ஒரு சவத்தில் மோதி வந்து கார் வந்து அது ட்விஸ்டாக கார் வந்து சுழண்டு வந்து நிற்குது. பார்த்து காரோட கார் மோதிக்கிறது, உடையிறது, அப்படியே பரண்டு பரண்டு விழுறது, அந்த மாதிரியான ரேசிங்லலாம் சகஜமானது. சார் உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும் சார், ரொம்ப ஆச்சரியப்படும் சார். இந்த வயசில் நீங்கள் வந்து 50 வயசில் நீங்கள் வந்து இவ்வளோ இவ்வளோ ஃபோர்ஸாக நீங்கள் வந்து கார் ரேசிங்கில் கலந்துறீங்களா, உங்களே மெய்ஸ் இருக்குது சார், உங்களை பாராட்டுறேன் சார். இப்படியான வார்த்தைகள் வரணும். இப்போ சினிமாவில் நடிக்கும் போது கூட சார் வந்து ரிஸ்கான காட்சிகள் வந்து இருக்குது. அவர் டூப் இல்லாமல் தான் நடிப்பார். அப்போ நீங்கள் சொல்லுவீங்களா சார் நீங்கள் டூப் போட்டு நடிங்கன்னு சொல்லிட்டு? டூப் போடுறவனும் மனுஷன் தானே.
வயசான காலத்தில் காசை வாங்கி நடிச்சிட்டு போவோம் தானே, இந்த வேலை தேவையான்னு சொல்லி ஒரு கமெண்ட்ஸ் வந்து
இதெல்லாம் வந்து தெருப்பொறுக்கிகள் பேசுறது. இதெல்லாம் வயசான காசு அவர் கேட்டாரா காசு? சாம்பார் சோறாக பண்ணுங்க, இல்லை பிரியாணியாக பண்ணுங்க, ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணுறீங்க, இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் தூவான் பார்த்தீங்களா, அப்படி தான் எடுத்து ஒரு கிண்டி அப்படியே கரண்டியில் கொண்டு வந்து அடிக்கிறான் பாருங்க, அப்படி தான் பண்ணுறானுங்க. சிந்தனை பற்றாக்குறைன்னு நான் சொல்கிறேன். குட் பை டாக்கடியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து சண்டை காட்சிகள்லாம் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கான், பார்க்கறதுக்குலாம் ஆவலாக இருக்கிறாங்க. என்ன பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த படங்கள் தள்ளி போகிறது ஒரு ஏமாற்றமாக தான் இருக்குது. இது வந்து இந்த கேம் சேஞ்சருக்காக வந்து கேம் ஆடிட்டாங்க. இந்த கார் ரேசிங்கில் வந்து கலந்துக்கிறார்ல, துபாயில் நடக்கிற அந்த கார் ரேசிங் கலந்ததுக்காக உடல் மெலிஞ்சிருக்கிறார். ஏன்னா உடல் வெயிட் அதிகமாக இருந்துன்னு வச்சுங்களேன், கார் ட்விஸ்ட் ஆகும்போது இல்லை இந்த மாதிரி வந்து மோதும் போதெல்லாம் கேட்டோன்னா அவருக்கு வந்து டேமேஜ் அதிகமாகும். இந்த கேரவன் க்ளீன் பண்ணுற பையன் வந்து அஜித்தோட மகன் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவனை தூக்கி வச்சு கொஞ்சிட்டு அவனை சிரிக்க வச்சிருக்காரு. அதை வந்து அஜித் வந்து பார்த்துட்டு அந்த பையன்கிட்ட வந்து உனக்கு என்னப்பா வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டபோது அப்போ எனக்கு அந்த பையன் வந்து சொல்லி
ட்ரெண்டிங் நியூஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கு ரேஸுக்கு போய் அந்த ஆக்சிடென்ட் ஆனது தான். அது பார்த்தீங்களா சார் அந்த வீடியோ?
பார்த்தேன் சார், பார்த்தேன் சார்.
என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்?
அது எப்போவுமே ஒரு விஷயம் சொல்லுங்கள், அந்த கார் ரேசிங்கில் வந்து பங்கேற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது ஒன்று ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம். பட் நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு அதிபயங்கரமாக இருக்கும். இது ஒன்றும் இல்லை, ஒரு சவத்தில் மோதி வந்து கார் வந்து ஒரு ட்விஸ்டாகி அது ட்விஸ்டாக கார் வந்து சுழண்டு வந்து நிற்கிது. பார்த்து காரோட கார் மோதிக்கிறது, உடையிறது, அப்படியே வந்து பரண்டு பரண்டு விழுறது, அந்த மாதிரியான ரேசிங்லலாம் சகஜமானது.
இல்லை, அந்த வீடியோவை பார்த்தோன்னே சார், அஜித் கார் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா ஐயோன்னு பதற, அவர் இறங்கி நின்னதுக்கப்புறம் தான் அப்பா உயிரோடு இருக்காருன்னு தோணுச்சு.
ஆனால் இல்லை, அதுதான் சார். அது வந்து என்னென்னா ஒரு முறை காட்டியிருக்கலாம், டிவியில் ஒரு முறை எடுத்துருக்கலாம். அதை திரும்ப திரும்ப காட்டினது கொஞ்சம் அது கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்குது. ஆனால் வந்து அஜித் எப்படி வந்தார் பார்த்தீங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன் வந்து ரொம்ப உண்டு. உள்ள பெல்ட்டெல்லாம் கட்டி வந்து கட்டினா வண்டி ட்விஸ்ட் ஆனால் கூட பிறண்டால் கூட ஒன்றும் ஆகாது. ஸோ ஃபயர் ஆனால் மட்டும்தான் ரிஸ்கே தவிர ரொம்ப ரொம்ப ரேர் வந்து இந்த மாதிரி வந்து கார் ரேசிங்கில் வந்து இந்த மாதிரி கலந்துக்கிட்டு ஆக்சிடெண்ட் ஆகி இறந்து போகிறதுலாம் ரொம்ப ரேர் நடந்திருக்கு, ரொம்ப ரொம்ப ரேர். ஸோ இந்த கார் ரேசிங்கில் பொதுவாகவே இப்படியெல்லாம் நடக்கும். அந்த அளவுக்கு அங்கே உள்ளே உட்காரும் போது அவ்வளோ சேஃப்டியாக தான் இருக்கும் அங்கே எல்லாமே. இங்கே இந்த காட்சி வந்து பார்த்திங்கன்னா வந்து அஜித் வந்து என்ன சொல்லுங்க, நான் அது வெளியில் வரும்போது ஆடியன்ஸ்லாம் பா நல்ல வேலை
எதுவும் ஆகலை.
எதுவும் நடக்கலை அசம்பாவிதம் அப்படின்னு நினச்சாங்க.
ம்.
ஆனால் வந்து அவர் இயல்பாக சாதாரணமாக இறங்கி நடந்து போகிறதே பார்த்தோம். எந்த விதமான சின்ன ஒரு இது கூட அவருக்கு எதுவும் நடக்கலை. ஏன்னா இது அவருக்கு பயிற்சியிலேயே வந்து பழக்கப்பட்டது. பயிற்சியில் இப்போது இது வந்து அவர் பயிற்சி பெற்று ஒரு ரேஸில் கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சி. ஆனால் பயிற்சின்னு ஒன்று இருக்குல்ல ஆரம்ப காலத்தில், அப்போ இந்த மாதிரி எத்தனை விஷயம் அவர் ஃபேஸ் பண்ணியிருப்பார்.
கண்டிப்பாக
ஸோ அதனால் நம்ம அப்படி தான் இருக்குது. அவருக்கு சினிமாவில் வந்து ரிஸ்கான காட்சிகளை நடத்தி கூட ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. ஆனால் வந்து கார் ரேசிங்கில் கலந்துக்கிட்டாலும் பைக் ரேசிங்கில் கலந்துக்கிட்டால் அவருக்கு வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் நடந்தது கிடையாது. பட் இந்த காட்சி வந்து பார்க்கும்போது கேட்டால் எல்லாருக்கும் ஒரு பதற்றமானது வந்து உண்மைதான்.
சார், அவர் இயக்குனர் நிறையா பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் வந்து எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு கார் ரேஸ், அந்த காதல் ஏன் அவருக்கு கார் மேலே?
அதுதான் சார், நீங்களே சொல்லிட்டீங்க காதல்னு. இதுதான் இங்கே வந்து என்னென்னா ஒரு எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஆம்பிஷன் ஒன்று இருக்குல்ல சார். இப்போது உங்களுக்கே கூட பார்த்தீங்கன்னா ரொட்டீன் லைஃப்பில் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
கண்டிப்பாக
அது கிரிக்கெட்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஃபுட்பாலாக இருக்கலாம், இல்லை பிளேயிங் இல்லாமல் இந்த செஸ்ஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் வந்து கேட்டால் அவர் வந்து கேட்டால் போதுமான அளவுக்கு பணம் இருக்குது, புகழ் இருக்குது. அடுத்த கட்டம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறதுக்காக அவர் பண்ணாருன்னு சொல்ல முடியாது. என்ஜாய் பண்ணுறதுக்கு யாருன்னா அட்வென்ச்சரை எடுப்பாங்களா கையில்?
இருக்க மாட்டாங்க.
எடுக்க மாட்டாங்க. ஸோ இது என்ஜாய்மெண்ட்டுன்னு எடுத்துக்க முடியாது. அவருக்கு வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு அட்வென்ச்சர், ஒரு டார்கெட் என்னன்னு கேட்டால் நம்ம இந்த ரேஸில் கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு சில பேருக்கு மலை ஏறுறது பிடிக்கும். மலை ஏறுறது எல்லாருக்கும் தெரியும். மலை ஏறுறதுன்றது பெரிய ரிஸ்க்குங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் மலை ஏறுற பழக்கம் சில பேருக்கு பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ரிஸ்க்கான விஷயங்களாக இருக்கும் வந்து அதை ஒரு அட்வென்ச்சராக வந்து இவங்க எடுத்துக்கிட்டு செய்வாங்க. அந்த வகையில் வந்து அஜித் வந்துன்னு கேட்டால் எல்லாரும் சொல்லுவாங்க என்னென்னு கேட்டால் சில பேர் சொல்கிறாங்க, சார் வேணாம் சார் வேணாம் சார். நாம் அதை சொல்லவே கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா எப்படி இருந்தாலும் இந்த உயிர் வந்து ஒரு நாள் பெரிய தான் போகுது, ஒன்று. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து அவர் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அவர் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறார். அப்படி இருக்கும்போது இப்போ சினிமாவில் நடிக்கும் போது கூட சார் வந்து ரிஸ்க்கான காட்சிகள் வந்து இருக்குது. அவர் டூப் இல்லாமல் தான் நடிப்பாராம்.
இல்லை, இன்னைக்கு கூட அதான் அந்த
அவர் டூப் இல்லாமல் நடிப்பார். அப்போ நீங்கள் சொல்லுவீங்களா சார் நீங்கள் டூப் போட்டு நடிங்கன்னு சொல்லிட்டு? டூப் போடுறவனும் மனுஷன் தானே, அந்த வகையில் வந்து ஒரு நல்ல மனிதராக வந்து அஜித் இருக்கிறார். அதே சமயத்தில் ஒரு ஆம்பிஷன் இருக்காருன்னா அவர் வந்து சார் இப்போது ஒரு எக்ஸாம் இருக்குது, நீங்கள் எக்ஸாம் நல்லா எழுதுன்னு சொல்லி நீங்கள் வாழ்த்துவீங்களா? பா நீ எக்ஸாம் எழுதுனா ஃபெயிலியர் ஆகிடுவ, அதனால் நீ ஃபெயில் ஆகிடுவ, நீ அதனால் நீங்கள் எக்ஸாமே எழுதாதுன்னு நான் சொல்லுவீங்க? கிடையாதுல்ல.
கிடையாது.
அப்போ அந்த மாதிரி தான் நம்ம ஒரு பிள்ளைகளை எப்படி சொல்லுவோன்னு கேட்டால் ஊக்குவிக்கணும். இந்த இடத்துல வந்து அஜித்தை வந்து நீங்கள் ஊக்குவிக்கணும், என்கரேஜ் பண்ணணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, சார் நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து மெடல் அடிப்பீங்க சார், அந்த மாதிரி நம்ம சொல்லணுமே தவிர, இப்போ வெயிட் லிஃப்டிங் இருக்குது சார், வெயிட் லிஃப்டரு இல்லை பவர் லிஃப்டர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் போய் பங்கேற்க போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமானது தான் வச்சுக்கோங்களேன், வெயிட்டு தூக்குறது ரொம்ப கஷ்டமானது. அப்போ அவர்கிட்ட போயிட்டு சார் இப்படிலாம் நீங்கள் கஷ்டப்படாதீங்க, இப்படிலாம் நீங்கள் ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஆபத்து, உங்கள் வயசுக்கு இதெல்லாம் ஒத்து வராது, இதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறத விட பாசிட்டிவாக சொல்லணும். சார் உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும் சார், ரொம்ப ஆச்சரியப்படும் சார், இந்த வயசில் நீங்கள் வந்து 50 வயசில் நீங்கள் வந்து இவ்வளோ ஃபோர்ஸாக நீங்கள் வந்து நீங்கள் இந்த கார் ரேசிங்கில் கலந்துட்டீங்களா, உங்களே மெய்ஸ் இருக்குது சார், உங்களை பாராட்டுறேன் சார், இப்படியான வார்த்தைகள் வரணும். இதுதான் பாசிட்டிவ்.
இருந்தாலும் அன்புல தானே சார் சொல்கிறாங்க.
அன்பு சார், நான் சொல்கிறேன் சார், அந்த அன்பு கூட நான் சொல்கிறேனே, இதுவும் அன்போடு தான் சொல்லணும், இதையும் அன்போடு சொல்லணும்.
கடைசி வரையும் அவர் இருக்கணும்.
அது வந்து சார், இது வந்து நான் வந்து குறையாக சொல்லலை சார், நீங்கள் இதை இப்படி எடுத்துங்களேன், அவர் வந்து அச்சீவ் பண்ணணும்னு அவருடைய ஆம்பிஷன் அது. ஸோ ஒரு இப்போ இதே நீங்கள் வந்து சொல்லலாம், என்னென்னு கேட்டால் ஒரு ட்ரிங்க்குக்கு இப்போ விஷால் எடுத்துங்க, அவர் வந்து ஒரு ட்ரிங்க்குக்கு அடிமையாயிட்டார், விஷால் இனிமேல் நீங்கள் குடிக்கிறதை நிறுத்திடுங்க, இனிமேல் குடிக்காதீங்கன்னு சொல்லலாம். ஆனால் இது நல்ல விஷயம் தானே, ஒரு கார், ஆனால் ரிஸ்க் எடுக்கிறாருன்றது உண்மைதான். அப்போது இங்கே இடத்துல நம்ம வந்து இறைவனை வேண்டிக்கலாம். அதை தாண்டி வந்து நம்ம அஜித் அவர்களுக்கும் நீங்கள் வந்து அட்வைஸாக சொல்லலாம். அட்வைஸாக என்னென்னு கேட்டால் பார்த்து எச்சரிக்கையாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பண்ணாதீங்கன்னு சொல்கிறது தப்பு.
இல்லை கண்டிப்பாக சார்.
அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு வேணாம், நீங்கள் வந்து தயவு செஞ்சு இதை ரிஸ்க் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறது வந்து அவரை டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி ஆகிடும் நான் சொல்லுவேன்.
இல்லை அந்த வீடியோ கீழே ஒரு கமெண்ட்ஸ் ஒன்று வந்தது சார், அது யாருன்னு தெரியல. வயசான காலத்தில் காசை வாங்கி நடிச்சிட்டு போவோம் தானே, இந்த வேலை தேவையான்னு சொல்லி ஒரு கமெண்ட்ஸ் வந்து.
இதெல்லாம் வந்து தெருப்பொறுக்கிகள் பேசுறது. இதெல்லாம் வயசான காசு, அவர் கேட்டாரா காசு? அவர் கேட்டாரா காசு?
இல்லை அவர்கிட்ட இருக்க சொத்துக்கு அவர் அது
அதை நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சார் இங்கே எல்லார்ட்டையும் பணம் இருக்குது சார், அவருக்கு போதும்னு நினைக்கிறார் சார். இங்கே பக்கத்து இலையில பார்க்குறவன் நிறைய பேர் இருக்கிறான், அவருக்கு எத்தனை ஆயிரம் கோடி இருக்குன்னா அவர் 5000 கோடி வச்சிருக்காருமே, அப்படியே அந்த 5000 கோடி நம்மளும் சம்பாரிச்சிடணும், ஆனால் நம்மக்கிட்ட இன்னும் 1000 கோடி இருக்கா, அந்த 1000 கோடி போதும் அப்படின்னு நினைக்கிறார். அவருக்கு இருக்கிற சொத்துக்கு அவர் போதும்னு நினைக்கிறாரு.
அதை வச்சே நம்ம வாழ்ந்துக்கலாம்.
அவர் திட்டமிட்ட வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை அது. அவர் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? நீங்கள் வந்து சினிமா காசு வாங்கி சினிமா நடிச்சுட்டு வயசான காலத்துன்னு அவர் எப்படி நீங்கள் வயசாயிடுச்சு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க? அவருக்கு 50 வயசு ஆகுது சார், நீங்கள் எப்படி அதை முடிவு பண்ணுவீங்க? இதெல்லாம் தெருப்பொறுக்கிகள் பேசுறது.
அவருடைய வாழ்க்கை அவர் டிசைட் பண்ணுறாரு. இதை நீங்கள் வந்து நீங்கள் சொல்லணும்னு சொன்னால் வேணா சொல்லலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, சார் நீங்கள் காம்படிஷனில் கலந்துக்கும் போது நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க சார், நல்ல சேஃப்டி பிக்காக போட்டுங்க, நீங்கள் வெற்றி அடைய வாழ்த்துக்கள் சார், இவ்வளோ தான் நம்ம சொல்லணும். அதோடு நீங்கள் இதை கலந்துக்காதீங்க, உனக்கு எதுக்கு இந்த வயசாகிட்டு இந்த வேலை, இதெல்லாம் இந்த சில வந்து ஊடகத்தில் பேசுகிற சில பொறிக்கைகள் பேசுகிறது இதெல்லாம் நீங்கள் வந்து கடந்த காலத்தில் அப்படி தான் வந்து ஏகப்பட்ட சொன்னானுங்க. இந்த விடாமுயற்சி படத்துலேயே கார் ட்விஸ்ட் ஆகிடுச்சு சொன்ன உடனே ஏகப்பட்டதும் விமர்சனம் பண்ணானுங்க. நான் மீண்டும் சொல்கிறேன் சார், அவருடைய டேலண்ட்டாக அவர் நிரூபிக்கிறார், அதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்? நீங்கள் சொல்லுங்கள் சார், பத்திரமா போங்க சார், ஒரு ஊருக்கே நீங்கள் போகிறீங்க சார், நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, எதிரே ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஊருக்கு போகிறீங்க, நீங்கள் என்ன சொல்லுவாங்க? ஊருக்கு பார்த்து பத்திரமா போங்கன்னு சொல்லுவாங்க.
பத்திரமா போயிட்டு வாங்க
அப்படி தான் சொல்லுவாங்க. பார்த்து பார்த்து ஊருக்கா போகிறீங்க, ஐயோ நீங்கள் போகிற போது ஆக்சிடென்ட் ஆகிடுமே, ஊருக்கு போகாமல் நீங்கள் இங்கேயே இருந்துருங்களேன் அப்படியா சொல்லுவீங்க?
அப்படி சொல்ல
ஆ பின்ன இதுதான் இங்கே இருக்கிற கோளாறு.
சார். அதே மாதிரி இப்போ பொங்கலுக்கு வந்து விடாமுயற்சி வரதா இருந்தது, தள்ளி போயிருக்கு. என்ன காரணம் சார்? ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. படம் வந்து ரொம்ப வருஷமாச்சு அஜித் அவங்களோடது, இப்போ ரொம்ப தள்ளி போதே சார், என்ன காரணம்?
ம் சார், அது அடிப்படையில் சார், இப்போது நாளைக்கு வந்து கேம் சேஞ்சர் வருது, இதோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது முழுக்க முழுக்க அது வந்து சங்கர் வந்து அவரை பிராண்டாக நிறுத்த வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்குது. அதனால் வந்து கேட்டிங்கன்னா கேம் சேஞ்சரில் வந்து இன்வால்மெண்ட்டோட ஏதோ எடுத்திருக்கிறார், ஏதோ ஒரு படம்னு எடுத்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியன் 2 வந்து ஃபெயிலியர். அப்போ இந்தியன் 3 வந்து அவர் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது.
அதான் ஸ்ட்ரைட்டாக ஓடிடிக்கு போகுதுல்ல
அது சாரி எப்படியோ போட்டோம், அவங்க மொத்தம் பிராண்ட் நிற்கணும்ல. ஓடிடியில் போனால் மட்டும் நான் கட்டாயம் எல்லாத்தையும் ஓடிடி இருக்க எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துறீங்களா?
பார்க்க முடியும்.
அப்போ படம் பார்க்கணும்ல, நயன்தாரா படமே ஊற்றிக்கிச்சு அப்படின்னும் போது நான் அப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, அங்கே சங்கர் வந்து பிராண்டு நிற்கணும். அப்போ நின்னா தான் வந்து நீங்கள் அப்போ பிராண்டு நிற்கணுன்றதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, லைக்கா வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதா அனௌன்ஸ் பண்ணவங்க வந்து பின்வாங்குறாங்க. அவங்க பின்வாங்கிறதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு வேளை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலன்னா குட் பேட் அக்லி வந்து இப்போ ரிலீஸ் ஆகிறதுக்கான வேலைகள் நடந்தது. அப்போது இவங்கள டம்மியாக வந்து அனௌன்ஸ் பண்ண வச்சு அவங்கள குட் பேட் அக்லி வந்து அவங்கள விட்ரா பண்ணிக்க வச்சு கேம் சேஞ்சராக அந்த வந்து பொங்கல் ரிலீஸுக்கு எல்லா தேட்டரும் கிடைக்கிறதுக்கு வழிவகை செஞ்சார் சங்கர். இதுதான் அடிப்படையான காரணம், இதுதான் உண்மையான காரணம். இதுதான்
இப்போ உண்மையாகவே சங்கர் தான் காரணம்.
சங்கர் தான் காரணம். இது சங்கர் வந்து கேட்டினா அவர் பிராண்ட் நிற்க வைக்கணும்னு ட்ரை பண்ணுறார், முயற்சி பண்ணுறாரு. அது நிற்கணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா கேம் சேஞ்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அரைச்சமாவே நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா அரைச்சிருக்கிறாரு.
இல்லை, முதல்வன் ட்ரைலர் பார்த்த மாதிரியே இருந்தது சார்.
எல்லாரும் கிரைண்டரில் போட்டு அரைப்பாங்க. அதுதான் சார். சார் நான் தான் சொல்கிறேன்ல சார், புதுசாக நீங்கள் திங்க் பண்ணாத வரைக்கும் சார் உங்களுக்கு அங்கே வந்து உங்களுக்கு சிந்தனை பற்றாக்குறை இருக்குது. நீங்கள் புதுசாக திங்க் பண்ணணும்ல.
கண்டிப்பாக பண்ண
ஒன்று எதனா நாவல் வந்து திருடுறீங்க, சரி நாவல் வந்து திருடுறீங்க, அதையாவது முழுசாக ஒழுங்காக பண்ணுறீங்கன்னா அதையும் ஒழுங்காக பண்ணுறது கிடையாது. இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம்னு சொல்லிட்டு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க. படம்லாம் இப்போ அப்படி தான் பண்ணுறான். ஒன்று சாம்பார் சோறாக பண்ணுங்கள், இல்லை பிரியாணியாக பண்ணுங்கள், ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணுறீங்க. இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் தூவான் பார்த்தீங்களா, அப்படி தான் எடுத்து ஒரு கிண்டி அப்படியே கரண்டியில் கொண்டு வந்து அடிக்கிறான் பாருங்க, அப்படி தான் பண்ணுறானுங்க. சிந்தனை பற்றாக்குறைன்னு நான் சொல்கிறேன். பல காட்சிகள் ஏன் இருக்குன்னு கேட்டால் அந்த தாக்கம் வரக்கூடாதுல்ல சார்.
சார் சங்கர்
ஒரு படத்தோட தாக்கம் இன்னொரு படத்தில் வருதுன்னு சொன்னால் அது அவன் ஃபிட்டு இல்லைன்னு அர்த்தம். முழுக்க முழுக்க அந்த கதைக்கு தேவையானது எடுக்கணும். பாரதி ராஜாலாம் அப்படி தான் எடுப்பாங்க. ஒரு எண்ணுயிர் தோழன்னு ஒரு படம், அது வந்து முழுக்க முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழற பகுதியில் எடுக்கப்பட்ட படம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு படத்தோட சாயல் வராது. ஒரு ஒரு என்ன சொல்ல, முழுக்க முழுக்க ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதி எப்படி இருக்குமோ அதை அப்படியே மாற்றிருப்பார். அதே நீங்கள் ஒரு கிராமிய சாயல்னா ஒரு கிராமம் எப்படி இருக்குமோ அங்கே தான் முதல் முதல்ல வந்து பாரதி ராஜா படங்களை தான் வந்து கோழி நடிச்சிருக்கு, இயற்கை ஆடு நடிச்சிருக்கு. ஆடு கோழியெல்லாம் வந்து முதல் முதல்ல கிராம படங்கள், நீங்கள் பழைய படங்கள்லாம் எடுத்து பாருங்கள், ஒரு ஆடோ கோழியெல்லாம் பார்க்க முடியாது. ஆனால் பாரதி ராஜா படங்களை தான் கிராமத்தை காட்டும் போது ஆடு கோழி எல்லாத்தையும் காட்டியிருப்பார். ராமநாராயணன் அதுக்கப்புறம் பள்ளி பூராலாம் காட்டினார், அது வேறு விஷயம். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராமிய படங்கள் அந்த மாதிரி ஒரு ஒரு படத்தோட தாக்கம் வந்து இன்னொரு படத்தில் இருக்கக்கூடாது சார். நீங்கள் ஒரே இயக்குனராக இருக்கலாம்.
சார்
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா முதல்வர் இப்போ சொல்லிட்டாங்க, முதல்வன் வந்து கொஞ்சம், ஜென்டில்மேன் வந்து கொஞ்சம், இது என்னன்னு கேட்டால் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அவர் ஏற்கனவே எடுத்த படங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு பண்ணுறதான். அந்த வகையில் மற்ற படங்கள் வந்து காப்பி அடிக்காமல் அவர் படங்கள் வந்து எடுக்கிறாருல, அது பெரிய விஷயம். இங்கே மற்ற படங்கள் வந்து காப்பி அடிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க போது சங்கர் அவர் படத்துலேருந்தே காப்பி அடிக்கிறதா தான் இருக்குமே தவிர பெரிய அளவில் பேசப்படலைன்ற நான்.
சார் இப்போ அதே மாதிரி இப்போ அஜித் அவரோட 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தரோட செல்ஃபி ஃபோட்டோ ஒன்று வந்தது. உடல் ரொம்ப மெலிஞ்சிருக்காரு சார். அது என்ன?
சார் அது காரணமே இதுதான் சார் காரணம். என்னென்னா கார் ரேசிங் என்கிட்ட கூட சொன்னாங்க, கேட்டாங்க என்ன சார் இவருக்கு அப்படின்னா, இந்த கார் ரேசிங்கில் வந்து கலந்துக்கிறார்ல, துபாயில் நடக்கிற அந்த கார் ரேசிங் கலந்ததுக்காக உடல் மெலிஞ்சிருக்கிறார். ஏன்னா உடல் வெயிட் அதிகமாக இருந்துன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி கார் ட்விஸ்ட் ஆகும்போது இல்லை இந்த மாதிரி வந்து மோதும் போதெல்லாம் கேட்டோன்னா அவருக்கு வந்து வந்து டேமேஜ் அதிகமாகும், வெயிட் அதிகமாக இருக்கும். வெயிட் அதிகமாக போட்டிங்கன்னா வந்து காரோட அந்த என்ன சொல்கிறது அந்த வேகம் கூட குறையும். இப்போ ஒரு 100 கிலோ வந்து வைக்கிறதுக்கும் 50 கிலோ இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ அவருடைய வெயிட் அநேகமாக எவ்வளோ இருக்குன்னு கேட்டால் 50லேருந்து 55 அவ்வளோதான் இருக்கும், 60 இருக்கும். இதுக்கு முன்னாடினா எப்படி பார்த்தாலும் ஒரு 80-90 கிலோவுக்கு மேலே இருப்பார் கண்டிப்பாக. இதுக்கு முன்னாடி இந்த பாடி.
கண்டிப்பாக
இப்போ அவருக்கு என்னன்னு கேட்டால் மிஞ்சி மிஞ்சி போனால் வந்து ஒரு 50 கிலோலேருந்து
ஒரு 60க்குள்ளே இருக்கு.
60 கிலோ அப்படி இருப்பார். அந்த அளவுக்கு வெயிட் குறைக்காருன்னா அப்போ வந்து அந்த காரோட வேகம் வந்து அதிகம் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். ஒன்று. ரெண்டாவது கேட்டால் இந்த மாதிரி ட்விஸ்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா வந்து உடம்புல அடிப்படுறதுன்னு கேட்டால் பெரிய உடம்பா இருந்தால் அடிப்படும் வெயிட் அதிகமாக இருக்கும்போது. ஸோ அதனால் வந்து கேட்டால் வந்து சொல்லாங்க தெரியுமா வந்து பா காத்தடிச்சா பறந்துடுவோம்ப்பா அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி கொஞ்சம் உடலை மெலிச்சதுக்கு காரணம் இந்த போட்டிக்காக தானே தவிர அவருக்கு எந்த விதமான உடல் எந்த வியாதியும் கிடையாது, எதுவும் கிடையாது.
அதே மாதிரி ஒரு லெட்ரு ஒன்று விட்டுருந்தார். எல்லா ஃபங்க்ஷன் நடக்கும்போது கடவுளே அஜித்தேன்னு வந்து ரசிகர்கள் சொல்லனால அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லியிருந்தார்.
சார். அது வந்து சார் அதுதான் அஜித். இங்கே வேறு யாருன்னா தான் பெருமையாக நினச்சிப்பாங்க, ஆஹா இன்னும் சொன்னீங்களா, இன்னும் கொஞ்சம் 100 பேர்கிட்ட கொஞ்சம் காசை கொடுத்து இன்னும் கொஞ்சம் கூவ சொல்லுவாங்க. அந்த வகையில் அஜித் வந்து ரொம்ப பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தாதீங்க, உங்கள் அன்புக்கு நன்றி, ஆனால் வந்து அந்த கடவுளே அஜித் என்ற வார்த்தையை நீங்கள் வந்து சொல்லாதீங்கன்னு சொல்லி ஒரு அன்பு வேண்டுகோளாக வைக்கிறார்.
அப்பையும் கேட்க மாட்றாங்களே சார்.
அதுதான் சார் வந்து அஜித். அதுதான் அங்கே நம்மளே சொல்கிறேன். இப்போ நானே கூட வந்து பல சூழ்நிலையில் வந்து தலைன்னு சொல்லி பேசிடுவேன். அதுக்கப்புறம் இல்லை அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கே விருப்பம் வந்து கேட்டால் தலைன்னு சொல்கிறது தான் எனக்கு விருப்பம். அது என்ன வந்து கேட்டால் அது அது ஒரு ஒரு ஈர்ப்பு. அது அது இயல்பாகவே வந்து கேட்டால் என்ன அஜித்குமார் அஜித்துன்னு தான் நம்ம ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து கேட்டால் தலை அப்படின்னு சொல்லிடுறோம். அது வந்து இது இயல்பான இயற்கையாக நடக்கிறது, இது யாரும் சொல்லி கொடுத்து வர்றது இல்லை.
இப்போ இன்னொரு பேர் வருதில்ல சார், ரசிகர்களை வந்து அஜித் வந்து மதிக்க மாட்டார் மற்ற நடிகர்கள் மாதிரி. அந்த ஒரு
அதெல்லாம் இல்லை சார், அதெல்லாம் இவங்கெல்லாம் எடுத்து விடுற சார். அவருடைய நெகட்டிவான விஷயங்களை பேச சில பேர் இருக்கிறானுங்க. இந்த ஒரு 3-4 பேர் உட்காந்து பேசுகிறானுங்கல்ல, அவனுங்கெல்லாம் நெகட்டிவான அஜித் மீது ஒரு வன்மத்தை கொட்டுறதுக்காக பண்ணுறது. ஏன் இது ஒரு படி மேலே போயிட்டு அஜித் ரசிகர்கள்லாம் வந்து மூளை இல்லாதவர்கள், பூமிக்கே பாரமானவர்கள்லாம் சொல்லி பேசியிருக்காங்க. அது வந்து முழுக்க முழுக்க அஜித்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட பேரை உருவாக்குறோன்றதுக்காக பண்ணுது. அப்படி இல்லை, அவர் வந்து அவருடைய வேலையில் அவர் வந்து கவனம் செலுத்துகிறாரு. யார் எந்த சர்ச்சையிலையும் அவர் ஈடுபடாத மனுஷன். கடந்த காலத்துலையும் சரி இப்போவும் சரி, ஆரம்ப காலத்துலேருந்து உட்பட சொல்கிறேன் நான், எப்போவுமே அவர் எந்த சர்ச்சையிலும் ஈடுபடாமல் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு சொல்லி போகிறவர். அதனால் அவர் இயற்கையாக அவர் உள்ள இயல்பை தான் வந்து இவங்க வந்து ஹெட்வெயிட்னு சொல்கிறாங்க. அவர் அப்படிப்பட்ட சார் ஹெட்வெயிட் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையில் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன், ஆயிரக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கண் ஆப்ரேஷனுக்கு வந்து பண உதவி பண்ணியிருக்கிறாரு. அது எவ்வளோ பேருக்கு தெரியும்? பல ஆயிரம் பேருக்கு, ஏதோ 100-50 பேருக்கெல்லாம் கிடையாது, பல ஆயிரம் பேருக்கு வந்து கண் அறுவை சிகிச்சை வந்து சொல்லுவாங்கள்ல, இந்த புரை அறுவை சிகிச்சை, இந்த மாதிரி கண்ணில் இருக்கிற கோளாறுகள்லாம் இருக்குல்ல, அந்த சிகிச்சைக்காக வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து யாருக்கும் தெரியாது, விளம்பரமே இல்லாமல் பண்ணிகிட்ருக்கிறார். அவரை மாதிரி வந்து வேறு யாரும் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் நான் சொல்கிறது தான், தமிழ் இண்டஸ்ட்ரி இன்றைக்கி வந்து வேறு யாருமே வந்து உதவி செய்கிற இடத்துல கிடையாது.
அவங்க உதவியாளர்கள்லாம் அந்த கொரோனா பீரியடில் இந்த பணம் வச்சு ஓகே
ஆமாம், அவர் வீட்டிலே வந்து தங்கிக்க சொன்னார்ல, வீட்டு கதவை திறந்துட்டு யாரெல்லாம் வந்து தங்கணுமோ, நீங்கள் வெள்ளம் வந்தாலும் சரி, இல்லை வந்து கேட்டால் நீங்கள் வந்து என் வீட்டில் வந்து தங்கிக்கன்னு சொன்ன நபர் வந்து அஜித். அதனால் அந்த விஷயம் அதுவும் கேட்டால் அவன் வந்து தங்கினவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வந்து தங்கிட்டாங்க, வெள்ளத்தில் வந்தபோது வந்து தங்கிட்டாங்க. தங்கினவங்களுக்கு என்ன வந்து சாப்பாடு போடுறதுன்றதை வந்து அவரே கிட்ட இருந்து என்ன மெனு போடுறதுன்னு சொல்லி ரெடி பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அனுப்பிச்சாராம். ஸோ அது ஆமாம், அதனால் இதெல்லாம் போகிற போக்கில் சில பேர் வன்மத்தை கொட்டுறது சார்.
அவரே சமைச்சு கொடுத்ததா
அஜித் வந்து அற்புதமான மனுஷன், அபூர்வமான மனுஷன். அது மாதிரி அதனால் நிறைய சம்பவங்கள் நம்ம சொல்ல முடியும். ஒரு சம்பவம் வந்துன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேரவன்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு க்ளீனர் பாய் இருப்பாங்க, தெரியும் இல்லையா? க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பசங்க இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால் வந்து அஜித்தோட மகன் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அவனை வந்து தூக்கி அவனை சிரிக்க வச்சிருக்கிறார் அந்த பையன். அதாவது க்ளீன் பண்ணுற அந்த பையன், அந்த கேரவன் க்ளீன் பண்ணுற பையன் வந்து அஜித்தோட மகன் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அவனை தூக்கி வச்சு கொஞ்சிட்டு அவனை சிரிக்க வச்சிருக்காரு. அதை வந்து அஜித் வந்து பார்த்துட்டு நேராக வந்துட்டு தன் மகனை வந்து சிரிக்க வைக்கிறான்னு சொல்லிட்டு கேட்டால், அப்போ வந்து அந்த பையன்கிட்ட வந்து உனக்கு என்னப்பா வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டபோது, அப்போ எனக்கு அந்த பையன் வந்து சொல்லியிருக்கான், எதுவும் வேணாம்னு சொல்லியிருக்கான். அதை நீண்ட காலம் பிறகு ஒரு படம் ஷூட்டிங் நடந்த போது அந்த பையன் வந்து சார் கேட்டான், நான் கேட்டிருந்தேன்னா நான் எது வேணாலும் எனக்கு கொடுத்துருப்பாரு, ஆனால் நான் கேட்கல அப்படின்னு சொல்லியிருக்கான். அதாவது கேட்டினா, தன் மகனை சிரிக்க வைக்கிறனா கூட போய் வந்து அவன்கிட்ட அவனை வந்து சேர்த்து அணைச்சி உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்குற அந்த பரிவு இருக்குல்ல, இதெல்லாம் வேறு யாருக்கும் வராது சார். அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு அபூர்வமான மனிதர், அற்புதமான மனிதர்னு யாரை சொல்ல முடியும் இன்றைக்கின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தமிழ் சினிமாவில் நீங்கள் சொல்லணுன்னா கண்டிப்பாக வந்து அஜித்குமார் தான், வேறு யாரும் கிடையாது.
சார் இப்போ குட் பேட் அக்லி அந்த அந்த படத்தில் கூட பார்த்தீங்கன்னா, இந்த பழைய கெட்டப்பில் மாதிரி சேவ்லாம் பண்ணிட்டு தினாவில் பார்த்த மாதிரியே பழசு மாதிரி வந்திருக்காரு சார்.
அதுதான் சார், இங்கே அவர் உடலை வருத்தி இலக்கிய வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி வந்து கேட்டால் வெவ்வேறு கெட்டப்பில் வந்து வரக்கூடியவர் தான். குட் பேட் அக்லியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து சண்டை காட்சிகள்லாம் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கான், பார்க்கறதுக்குலாம் ஆவலாக இருக்கிறாங்க. என்ன பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த படங்கள் தள்ளி போகிறது ஒரு ஏமாற்றமாக தான் இருக்குது. இது வந்து இந்த கேம் சேஞ்சருக்காக வந்து கேம் ஆடிட்டாங்க. இது வந்து இது ஒரு 10 நாள் வந்து போயிடுச்சுன்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்சிருக்கேன் எனக்கு பிப்ரவரி கூட போகாது, இந்த மந்த் எண்ட்லேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏன் அறிவிக்காமல் இருக்கிறாங்கன்னா, அறிவித்தா அந்த எதிர்பார்ப்பு எல்லாம் வந்து விடாமுயற்சி மேலே போயிடும், கேம் சேஞ்சர் மேலே வந்து அந்த பார்வை குறைஞ்சிடுறதுக்காகவே ஒரு சதி திட்டம் தான் இது. அதுக்காக தான் இவங்க தள்ளி போட்டிருக்கிறாங்க, தேதியும் அறிவிக்காமல் இருக்கிறாங்க.
அடுத்து யார் கூட சார் பண்ண போகிறார் அஜித்?
இல்லை, இப்போதைக்கு என்ன கேட்டால் இந்த 2 படம் முடிச்சார். அடுத்தது எது கேட்டால் அது வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது, இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அவருடைய கவனம் ஃபுல்லாகவே வந்து கேட்டால் இந்த கார் ரேசிங்கில் இருக்குது. ஸோ இந்த விடாமுயற்சி ரிலீஸ் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அதனுடைய ரிசல்ட்டு, அதனுடைய எஃபெக்டெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து அடுத்த படமும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அநேகமாக எப்படி இருந்தாலும் வந்து குட் பேட் அக்லிக்கு முன்னாடி வந்து ஒரு படம் வந்து ஏப்ரல் 10 வந்து ரிலீஸ் ஆகுது இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து அடுத்த படத்துக்கான வந்து அறிவிப்பு கொடுக்க அதுக்கான வேலையில் இறங்கிடுவார்னு நினைக்கிறேன்.
அவங்க ரசிகர் இல்லை, ஆதிக் ரவிச்சந்திரன் படம் பண்ணது அந்த எல்லாமே வந்து ஒரு டபுள் மீனிங்காகவே வரும் சார். ஏன்னா இவர் அஜித் நடிச்சிருக்காரு, ஒருவேளை அவர் பேருக்கு களங்கம் உண்டாக்குற மாதிரி அதை பண்ணியிருப்பார்.
ம் அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை சார். அவங்க அடாப்ட் ஆகிடுவாங்க. அஜித்துக்கு வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகிடுவாங்க. இதுவே அவர் கூப்பிட்டு கொடுத்தது தானே அந்த வாய்ப்பு கூட. ஸோ அதனால் வந்து அப்படி தான் இதை வந்து அதனால் அஜித்துக்காக வந்து எடுக்கப்படுற படம் சார் இது. அவருக்கு எப்படி மாடரேஷன், அவருக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் செய்ய முடியுமே தவிர அதை தாண்டி வந்து யாரும் வந்து தாங்க இதே வேறு சின்ன சின்ன நடிகர்களுக்கு வேணால் அவங்களுடைய சொந்த விஷயங்களை வந்து திணிக்க முடியும், சொந்த கருத்துக்கள். இதை முழுக்க முழுக்க வந்து கேட்டால் அஜித்தை எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுன்றது வந்து ஏற்கனவே மக்கள்கிட்ட எப்படி இருக்கிறாருன்றதெல்லாம் பார்த்துட்டு நீங்களும் மிகப்பெரிய ஒரு ஆளுமை இல்லை. அப்போ எப்படி அவங்கள போய் வந்து கேட்டால் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு டீக்ரேட் பண்ணுற மாதிரி நடந்துக்க மாட்டாங்க கண்டிப்பாக, எந்த இயக்குனராக இருந்தாலும். அந்த வகையில் கரெக்டாக ரீச் ஆகிடுவார்.
நன்றி சார்.
நன்றி நன்றி.